sri Lanka இராணுவத்தின் மிருகத்தனத்தை கண்டிப்பதாக கூறி எதிர்வரும் திங்கட்கிழமை வடக்கு கிழக்கு தழுவிய ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுத்துள்ளார் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன். அவரது இந்த சந்தர்ப்பவாத அரசியலின் மற்றுமொரு சாட்சியாகவே இது பார்க்கப்படுகிறது. அவரது ஹர்த்தாலின் நோக்கத்தையே கேள்விக்குள்ளாக்கி பரவலான விமர்சனங்களையும் சந்தேகங்களையும் எழுப்பியுள்ளது. கடந்த காலங்களில் மக்கள் முன்னெடுத்த போராட்டங்களை நீர்த்துப்போக செய்வதிலும் சிங்கள பேரினவாத அரசுகளுக்கு துணை நின்று தமிழர்களின் ஏகோபித்த நிலைப்பாடுகளை சிதைப்பதிலும் முன்னின்றவர் சுமந்திரன் என்பது வரலாறு. தனது சொந்த கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியின் முதுகெலும்பை உடைத்து அதன் கொள்கைகளை தனது தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப வளைத்தவர் என்ற குற்றச்சாட்டும் அவர் மீது உண்டு. இப்படிப்பட்ட அரசியல் பின்னணியை கொண்ட ஒருவர் தொடர்ச்சியான தேர்தல்களின் படுதோல்விகளை சந்தித்து தனது அரசியல் இருப்பு கேள்விக்குள்ளாக்கியுள்ள நிலையில் திடீரென மக்கள் போராளி வேடம் தரிப்பது ஏன்? வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் பிடி இறுகிய போதும், காணிகள் அபகரிக்கப்பட்ட போதும், அரசியல் கைதிகள் தசாப்தங்களாக சிறையில் வாடிய போதும் காட்டாத அக்கறையை இப்போது ஒரு தனிப்பட்ட சம்பவத்தை வைத்து ஹர்த்தால் வரை கொண்டு செல்வதன் நோக்கம் இராணுவத்தின் மீதான கோபமல்ல, தனது அரசியல் இருப்பை மீட்டெடுக்கும் அவசர தேவை என்பதே பலரின் கவலையாக உள்ளது. sri lanka இராணுவத்தின் கொலைகளுக்கும் அராஜகங்களுக்கும் எதிராக தமிழ் மக்கள் போராட வேண்டியதன் அவசியத்தை யாரும் மறுக்கவில்லை. மிருசுவில் படுகொலைகள் முதல் முத்தையன்கட்டு வரை இந்த மண்ணில் நடந்த ஒவ்வொரு அநீதிக்கும் நீதி கோரி போராடுவது ஒவ்வொரு தமிழனின் கடமையாகும். அந்த போராட்டங்கள் உண்மையான வலியிலிருந்தும் நீதிக்கான தாகத்திலிருந்தும் பிறக்க வேண்டுமே தவிர தனிநபர்களின் அரசியல் தேவைக்காக வடிவமைக்க கூடாது. ஒரு ஹர்த்தால் என்பது ஒட்டுமொத்த மக்களின் உணர்வை பிரதிபலிக்கும், எதிரொலிக்கும், அழுத்தத்தை கொடுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். அதை ஒரு கேலிக்குத்தாக மாற்ற எத்தனிக்க கூடாது. தமிழ் மக்கள் புத்திசாலிகள். யார் உண்மையான நோக்கத்திற்காக போராடுகிறார்கள், யார் தங்களின் அரசியல் பிழைப்புக்காக மக்களை பகடைக்காய்களாக பயன்படுத்துகின்றார்கள் என்பதை அவர்கள் நன்கு அறிவார்கள். சுமந்திரனின் இந்த ஹர்த்தால் அழைப்பு இராணுவத்திற்கு எதிரான உண்மையான கோபத்தின் வெளிப்பாடாக அன்றி தனது தோல்விகளை மறைக்க மக்களை முட்டாளாக்கும் ஒரு கபட நாடகமாகவே பார்க்கப்படுகின்றது. தமிழ் மக்களுக்கு தேவைப்படுவது இது போன்ற பருவகால போராளிகள் அல்ல, அனைத்து தருணங்களிலும் மக்களுடன் நிற்கும் உண்மையான உறுதியான தலைமைத்துவமே. இராணுவ பிரசன்ன குறைப்பு என்பதுதான் இந்த ஹர்த்தால் சொல்லப்போகும் செய்தி. போர் செய்த இராணுவம் சும்மா இருக்காது. அதிலும் இன அடிப்படையிலான போர் செய்த இராணுவம் சிப்பாய்களின் மனநிலைகளில் இனவாதம் தங்கியிருக்கத்தான் செய்யும். இப்போது சுமந்திரனுக்கு இருக்கும் இந்த ஆவேசம் அப்போது நல்லாட்சிக்கு முட்டு கொடுக்கும் போது எங்கே சென்று ஒளிந்து கொண்டது? அப்போதே அவர்களிடம் அருமையான வாய்ப்புகள் கையிலேயே இருந்தன.
அப்போதே மைத்திரி ரணிலுடன் சிறந்த முறையில் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த இனப்பிரச்சினைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாமே. அவ்வாறு ஏன் செய்யவில்லை என்பது இப்போது எழுந்துள்ள கேள்வி மட்டுமல்ல, அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து வரும் பதிலறியா வினாவாகவே இருக்கின்றது. சரி, இப்போது என்றுமில்லாத திருநாளாக கர்த்தாலுக்கு அனைவரின் ஆதரவையும் கோரி நிற்கின்றார். அதனை ஒரு வகையில் வரவேற்றாலும் இராணுவ பிரசன்ன குறைப்பை வலியுறுத்தி அவர் ஒரு கடையடைப்புக்கு அறிவித்தல் விடுத்திருக்கின்றார். இராணுவ பிரசன்ன குறைப்புக்காக ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்ததும் சரியானது என்றாலும் இராணுவ நீக்கம் என்பதே அவசியம். ஆயுத மோதல்கள் முடிவுக்கு வந்த பின்னரும் கடந்த பதினாறு ஆண்டுகளாக இராணுவ நீக்கம் முழுமையாக நிகழவில்லை. இலங்கையின் மொத்த படை கட்டமைப்பில் ஏறக்குறைய மூன்றில் இரண்டு பகுதி தமிழ் மக்களின் பகுதிகளில்தான் நிலை கொண்டிருக்கின்றது. எனவே இராணுவ நீக்கம்தான் இப்போது அவசியம். அதை வலியுறுத்தி தமிழ் மக்கள் போராட வேண்டியதும் அவசியம். அதில் யாருக்கும் சந்தேகமில்லை. கடையடைப்பு அரசு அலுவலகங்களுக்கு நோகாது. ஏனென்றால் கடையை அடைத்தாலும் பொது போக்குவரத்தை முடக்கினாலும் அரசு அலுவலகங்கள் தொடர்ந்து இயங்கும். ஏன் பாடசாலைகளே இயங்கும். ஆசிரியர்கள் வருவார்கள், அதிபர்கள் வருவார்கள், மாணவர்கள் மட்டுமே செல்ல மாட்டார்கள். எனவே கடையடைப்பை விட அழுத்தமான கூர்மையான படைப்பு திறன்மிக்க அறவழி போராட்டங்களை சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். அதற்கு கூடி கதைக்க வேண்டும். அதைவிட முக்கியமாக தமது சொந்த மக்களை நேசிக்க வேண்டும். உண்மையாக நேசிக்க வேண்டும். தனது மக்களை விசுவாசிக்கும் எந்த ஒரு செயற்பாட்டாளருக்கும் போராட்டத்தின் வழி தானாக திறக்கும். ஆனால் சுமந்திரனின் போராட்டத்தை அவரை விமர்சிப்பவர்கள் அவ்வாறு பார்க்கவில்லை. அவர் மக்களுக்காக போராடவில்லை, அல்லது பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்காக போராடவில்லை, அல்லது இராணுவ நீக்கத்துக்காக உண்மையாக போராடவில்லை. மாறாக கட்சிக்குள் தன் முதன்மையை பலப்படுத்தவும் தமிழ் தேசிய அரசியலில் தன்னுடைய இன்றியமையாமையை நிரூபிப்பதற்கும் அவர் இந்த போராட்டத்தை பயன்படுத்துகின்றார் என்றுதான் அவர்கள் விமர்சிக்கின்றார்கள். அவ்வாறு விமர்சிக்கத்தக்க விதத்தில் தான் அவருடைய நடவடிக்கைகளும் காணப்படுகின்றன. கடந்த வாரம் ஐநாவுக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சிவில் சமூகங்களோடு இணைந்து அந்த கடிதத்தை தயாரித்தது. அந்த கடிதத்தில் தமிழரசு கட்சி கையெழுத்து போடவில்லை. அந்த முடிவை பெரும்பாலும் சுமந்திரனே எடுத்திருப்பதாக கருதப்படுகிறது. அவர் சொன்னதை சிவஞானம் திருப்பி சொல்கின்றார் என்றுதான் எல்லோராலும் நம்பப்படுகின்றது. எனவே இந்த விடயத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இணைந்து ஒரு கூட்டு கடிதத்தை அனுப்புவதற்கு சுமந்திரன் தயாராக இருக்கவில்லை. அந்த விடயத்தில் தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து முடிவெடுத்திருந்தால் இன்றைக்கு கடையடைப்பை அல்லது அதுபோன்ற ஏதோ ஒரு போராட்டத்தை எல்லோருமாக சேர்ந்து தரமாக செய்திருக்கலாம். அதற்கு தமிழரசு கட்சியின் பெருமை இடம் கொடுக்கவில்லை.
ஆனால் அதற்கு சுமந்திரன் ஒவ்வொரு நாளும் காணொளியில் வந்து விளக்கம் கொடுக்கின்றார். அவர் தரும் விளக்கங்களில் முக்கியமானது, நாங்களே பெரிய கட்சி, நாங்களே முதன்மை கட்சி, எனவே நீங்கள் கடிதத்தை எழுதிவிட்டு எங்களை அதில் கையெழுத்து போடுமாறு கேட்க முடியாது என்று பொருள்பட அமைந்துள்ள விளக்கங்கள் தான் அவை. அதில் ஒரு பகுதி உண்மைதான். நீங்கள் தான் பெரிய கட்சி, நீங்கள் தான் முதன்மை கட்சி, அதில் யாருக்கும் சந்தேகமில்லை. ஆனால் கேள்வி என்னவென்றால், கடந்த பதினாறு ஆண்டுகளாக நீங்களே முதன்மை கட்சியாகவும் முடிவெடுக்கும் கட்சியாகவும் இருந்து தமிழ் மக்களுக்கு செய்த நன்மைகள் என்ன? கடந்த பதினாறு ஆண்டுகால தமிழரசியலில் ஏற்பட்ட தேக்கங்கள், தோல்விகள், பின்னடைவுகள் போன்ற எல்லாவற்றிற்கும் நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். அது மட்டுமல்ல, அனைத்துலக அளவில் குறிப்பாக ஐநாவில் தமிழ் மக்களின் விவகாரம் மேலும் நீர்த்து போகக்கூடிய ஆபத்து தெரிகிறது. அதற்கும் தமிழரசு கட்சி தான் பொறுப்பேற்க வேண்டும். ஆயுத மோதல்கள் முடிவுக்கு வந்த பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஐக்கிய அமைப்பு ஒன்று இருந்தது. அது உடைந்து போனதுக்கும் தமிழரசு கட்சி தான் பொறுப்பு கூற வேண்டும். எனவே கடந்த பதினாறு ஆண்டுகளிலும் தங்களை பெரிய கட்சி, தலைமை கட்சி என்றெல்லாம் கூறிக்கொள்ளும் அவர்கள் கடந்த பதினாறு ஆண்டுகால தோல்விகளுக்கும் பொறுப்பேற்பார்களா? இப்போது இந்த ஹர்த்தாலுக்கான அறிவிப்பை சுமந்திரன் விடுத்துள்ளமையால் கட்டாயம் தோல்வியில் முடியும் என்பதே பலரின் கருத்தாக இருக்கின்றது. சுமந்திரனின் தற்போதைய நிலைமை அதுதான். அரசுக்கு எதிராக அறிவிக்கப்பட்ட ஒரு போராட்டம் தோற்பது தமிழ் அரசியலுக்கு நல்லதல்ல. அதனால் போராட்ட வடிவத்தை மாற்ற வேண்டும் என்பதே தற்போது அனைவரும் பேசும் ஒரு விடயமாக பார்க்க முடிகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.